வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நிறைய பேர் கேட்கறது, அம்மா எந்த கோவிலுக்கு போனா நல்லது, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினால் சிறப்பு, சித்தர் சமாதிகள் எந்தெந்த சித்தர் சமாதிகள் கோவிலுக்கு, அதாவது எந்தெந்த சித்தர் சமாதிகளுக்கு போனால் நல்லது அப்படிங்கக்கூடிய கேள்விகள் மக்கள் மனதுல நிறைய இருக்கு. என்னிடமும் கேட்ட கேள்விகள் அதுதான். அம்மா வராகி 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 அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நாங்க வராகி ஆலயத்துக்கு போனாலும் எங்களுக்கு வந்து நல்லது நடக்கல. முருகன் முருகன் முருகன்னு சொல்றாங்க, முருகன் கோவிலுக்கு போனோம், அது நடந்தது இது நடந்தது எல்லாமே சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு நல்லது நடக்கல. அப்படியே உலகமே போகக்கூடிய திருப்பதி ஏழுமலையான போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க, நாங்க அங்கேயும் போனோம், எங்களுக்கு நல்லதே நடக்கல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டாலும் சித்தர் சமாதிகள் போனோம்னா பாவம் குறையும், கர்மா குறையும், எங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொன்னாங்க, நல்லது நடக்கல. பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கு, துன்பங்கள் அப்படியே தான் இருக்கு, எங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நார்மலா நடந்துட்டே தான் இருக்கு, எந்த மாற்றமும் எங்க குடும்பத்துக்கு கிடைக்கல. அதாவது எல்லாருமே இந்த உலகத்துல எல்லாருமே கோவிலுக்கு போவோம், எல்லாருமே நன்மை நடக்கணும்னு நினைப்போம், எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கணும்னு நினைச்சுக்குவோம். ஆனால் எல்லாருக்கும் நன்மை நடக்குதா அப்படின்னா இல்ல. ஏன்? அதே கேள்விதான் எங்கிட்டையும் கேக்குறாங்க, ஏன் நல்லது நடக்கல, நாங்க என்ன குறை வச்சோம்? போற இடத்திற்கெல்லாம் அவங்களுக்கு குறையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம், அந்த கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய தெய்வத்திற்கு புடவை எடுத்து சாத்துறோம், பழங்கள் கொண்டு போறோம், காணிக்க நிறைய கொடுக்குறோம், அந்த கோவிலிலே அர்ச்சனை பண்ணக்கூடிய அந்த அர்ச்சகர்கிட்ட பணம் கொடுத்து ரொம்ப பக்கமா போய் தரிசனம் பண்ணி எங்க வண்டி சாவி கம்பெனி சாவின்னு எல்லாத்தையும் கொண்டு போய் பாதத்துல வச்சு எடுத்து வாங்கிட்டு வரோம், எல்லாமே பண்றோம். ஆனா நன்மை நடக்கிறதே கிடையாது. இதுக்கு மேல நாங்க என்ன செய்யணும்? அதாவது நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க எல்லாருமே, வெளியில நம்ம என்ன நினைச்சாலும் மனிதர்களுக்கு பெருமையாகவோ நாலு பேர் பார்க்கணும்னோ இல்ல அந்த கோவில்ல இருக்கக்கூடியவங்க வாழ்த்தணும்னோ இல்ல எந்த முறையாக நம்ம வெளிப்புற தோற்றத்தையே கணக்கு வச்சு நம்ம என்ன செஞ்சாலும் அதற்கு பலன்கள் குறைவுதான். உள்புறத்துல நினைக்கணும், உள்ளுக்குள்ள உண்மையான பக்தி இருக்கணும், உண்மையான ஒப்படைப்பு இருக்கணும். இப்ப இந்த உண்மையான ஒப்படைப்பையும் பக்தியை மட்டும்தான் இறைவன் பார்ப்பாங்க. நம்ம கொண்டு போற பண பணத்தையோ அல்லது பொருட்களையோ கிடையாது. நீ பெரிய தைரியமானவனா, வீரியமானவனா, நீ பணக்காரனா, நீ வந்து அதெல்லாம் தெய்வம் பார்க்க மாட்டாங்க. இந்த மனம் என்ன சொல்லுது, இந்த மனம் என்ன சிந்திச்சுட்டு இருக்கு, இது எப்படி வாழ்ந்து வந்தது, இது எப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு, இது என்ன எதிர்பார்க்குது, என்ன கேக்குது, இத மட்டும்தான் இறைவன் பார்ப்பாங்க.
அப்போ எந்த ஒரு சன்னதிக்கு போனாலும் ஒரு, நான் பலமுறை சொல்லியிருப்பேன், ஒரு குழந்தை வயிற்றில் இருந்தா பத்து மாதம் சுமப்பது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இறைவன் நிர்ணயம் பண்ண விஷயம் அதுதான். ஆனா எல்லாரும் எல்லா தாய் தகப்பனுக்கும் எப்படி இருக்கும்? உடனே பெத்துக்கலாம், சுமக்க தேவையில்லை இல்ல. இன்னைக்கு கருவுற்று நாளைக்கு குழந்தை பெத்துக்கிட்டா என்ன செய்வோம்? சந்தோஷமா அப்பாடா அப்படிதானே நினைப்போம். பெற்ற குழந்தை உடனே வந்து பெரியாளாகி ஒரு கலெக்டர் இன்ஜினியர் ஆனாலும் சந்தோஷம்தான் படுவோம். அப்படி இல்லை இல்ல வாழ்க்கை. அதே மாதிரிதான் ஒரு சந்நிதிக்கு, ஒரு கோவிலுக்கு உண்மையாக உண்மையான பற்றோடு அங்கே வீற்றிருக்கக்கூடிய தெய்வத்தின் மீது தீராத காதலோடு நீங்க போயிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவாக அந்த தெய்வத்தை நாம தத்தெடுத்துக்கணும். அவங்க நம்மளை தத்தெடுக்கிறதுங்கிறது அப்புறம், நம்ம உண்மையான பக்தியை பார்த்து அன்பை பார்த்து அப்புறம் அவங்க தத்தெடுத்துப்பாங்க. அப்போதைக்கு நம்ம தத்தெடுத்துக்கணும். இங்க பாரு, நான் உன்னை தத்தெடுத்துட்டேன், என் குடும்பமும் நானும் இப்போ நான் உன் சரணடைஞ்சிருக்கேன், நீ ஏன் என்கிட்ட வந்திருக்கேன், நான் உன்னை நான் வந்து மனதுல சுமக்கிறேன். ஓ, எனக்கானது எல்லாமுமே உனக்கானதும் தான். நான் கஷ்டப்பட்டா நீயும் கஷ்டப்பட போற, நான் சந்தோஷப்பட்டா நீயும் சந்தோஷப்பட போறேங்கிற அந்த ஒப்படைப்பை முதல்ல நாம் செய்யாத பட்சத்துல எத்தனை கோவிலுக்கு சென்றாலும் பலன் கிடையாது, எத்தனை சித்தர் சமாதிகளுக்கு சென்றாலும் பலன் கிடையாது. சித்தர் சமாதிக்கெல்லாம் நம்ம போய் வணங்கணும் அப்படிங்கும்போது எந்த விதமான கோரிக்கையும் அற்று, எந்த விதமான கோரிக்கையும் அற்று ஒப்படைப்பு மட்டும் இருக்கணும். நான் என்னுடைய மனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய நினைவு, என்னுடைய வாழ்க்கை உன் பாத சமர்ப்பணம் அப்படிங்கிற எண்ணத்தோடு சென்றால் ஒழிய சித்தர்களினுடைய ஆசையை பெறவே முடியாது, பெறவே முடியாது, சுத்தமா பெற முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் பற்றற்றவர்கள். பற்றற்றவர்கள்ட்ட போய் எனக்கு அது கூட இது கூட அப்படின்னு கேட்க கூடாது. நாமும் பற்றற்றவராக போய் ஒப்படைப்போடு இருக்கும் பட்சத்துல நமக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் பார்த்து பார்த்து கூட இருந்து அருட்களை கொடுப்பார்கள். நமக்கானது தன்னால நடந்துட்டே இருக்கும். அருள் தான் முக்கியம். ஒரு தெய்வத்திடமோ இல்ல சித்தர் சமாதியோ எங்கேயோ எல்லா இடத்துலயும் தெய்வம் இருக்குப்பா, எல்லா இடத்துலயும் தெய்வம் இருக்கு. உன்னுடைய மனம்தான் கோவில். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய தெய்வத்தன்மையை முதல்ல வணங்கு. அதற்கு பிறகு உனக்கு எந்த தெய்வத்தை போய் பார்க்கணுமோ அப்புறம் போலாம். முதல்ல உன்னை பக்குவப்படுத்தி உனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்க வழியை பார். இங்க எங்க தெய்வம் இல்ல, எல்லா இடங்கள்லயும் தெய்வம் இருக்கு. அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா எங்க எங்க பாட்டி அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளாமை வைக்க போறோம், இல்ல வீட்டுல யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒன்னே கால் ரூபாய் ஒரு மஞ்சள் துணி எடுத்து கட்டி பூஜை அறையில வச்சு கும்பிட்டு வந்துடுவாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா அது சரியா போயிடும். அப்ப சொல்லுவாங்க, குலதெய்வத்தை நினைச்சு ஒன்னே கால் ரூபாய் கட்டி வச்சப்பா சரியா போயிடுச்சு, நம்ம வேண்டியிருக்கேன், நம்ம போய் செலுத்தணும், மொட்டை போடுறேன்னு வேண்டியிருக்கேன், பொங்க வைக்கணும்னு வேண்டியிருக்கேன், இதெல்லாம் நம்ம போய் செலுத்தணும்பாங்க. அது மனதினுடைய பரஸ்பரமான ஒரு பேச்சு, அது ஒரு சூட்சமம் நிறைந்தது. இறைவன் நம்ம பக்கத்திலே இருக்க போய் தானே அந்த செயல்கள் எல்லாம் அன்றைக்கு பலிதமானது. இன்னைக்கும் அதே பக்கத்துலதான் இருக்கார், உணர்றதான் கிடையாது.
அதனால எந்த கோவிலுக்கு போலாம், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், அங்க போலாமா இங்க போலாமா, அதை வழிபாடு பண்ணலாமா இதை வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு இல்லாமல் எத்தனை தெய்வத்தையும் இங்க அவதரித்திருக்கக்கூடிய கோடான கோடி தெய்வங்களையும் வழிபாடு செய்வதுங்கிறது பண்ணலாம். ஆனால் மனதில் உண்மையும் நம்பிக்கையும் தீராத ஒப்படைப்பும் இருந்தாலொழிய எந்த விதமான விஷயங்களும் நமக்கு நடந்தேறாது. எதிர்பார்ப்பு போது இருக்கக்கூடாது. எந்த சன்னதிக்கு போனாலும் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அவங்க பார்த்துப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்கணும், அந்த ஒப்படைப்பு இருக்கணும். அவங்க பார்த்துப்பாங்க. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு என்னுடைய கர்மா குறையிறதுக்கு கண்ணீரால் அவங்களுடைய பாதத்தை நான் போய் பூஜை பண்ணிட்டு வர போறேன், கண்டிப்பாக என்னுடைய குடும்பத்துல எனக்கு எதெல்லாம் கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் மாற்றி கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய அந்த நம்பிக்கை மனதுல வேரூன்றினால் ஒழிய நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால எல்லாருமே எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம், உண்மையாக, உண்மையான பக்தியோடு, உண்மையான ஒப்படைப்போடு. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.